கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலாவது அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம் சொல்லுகிறது, நான் பிதாவில் அன்பாயிருக்கிறேன் என்றும் பிதா எனக்கு கட்டளையிட்டபடியே செய்கிறேன் என்றும் உலகம் அறியும்படிக்கு இப்படி நடக்கும். எழுந்திருங்கள், இவனை விட்டு போவோம் வாருங்கள். இந்த வசனம் நம்ம புரியும்படி இருக்குது. நான் பிதாவில் அன்பாயிருக்கிறேன், நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று சொல்லுகிற அதே தேவன் இங்க சொல்றாரு, நான் பிதாவில் அன்பாயிருக்கிறேன், பிதா எனக்கு கட்டளையிட்டபடியே செய்கிறேன். நானே பிதா, எனக்கு யாரு கட்டளையிடணும் அப்படி சொல்லல. அவர்கள் ஒன்றாயிருந்தாலும் பிதாவானவர் என்ன செய்ய சொல்லுகிறாரோ அதைத்தான் செய்தவர் இயேசு கிறிஸ்து. அதுதான் உலகம் அறியணும், அது இப்படிதான் நடக்கும். அதனால நீங்க எழுந்திருங்கள், நீங்க இந்த இடத்துல இருக்காண்டா ஐயா. நாம நம்ம என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் உலகம் அறியணும். நம்முடைய செயல்பாடுகளை உலகம் அறிய வேண்டும் என்பதற்காக நம்ம இங்கேயே முடங்கி கிடக்கக்கூடாது. எழுந்திரு. உன்னுடைய வாழ்க்கையின் மூலமாய் கிறிஸ்துவினுடைய தன்மை வெளிப்படுவதற்கு ஏற்றபடி உன்னுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பதை மக்கள் அறியணும். உன்னுடைய நல் சாட்சிகளின் மூலமாக ஜனங்கள் மெய் தேவனை புரிந்து கொள்ளணும். அதனால இந்த இடத்தை விட்டு போவோம் வாருங்கள். இங்க வந்துச்சுன்னா வசனம் சொல்லுது, முந்தின வசனத்துல, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனிடத்துக்கு அவனுக்கு என்கிட்ட ஒண்ணும் கிடையாது. ஒரு இடத்துல பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று சொல்லுகிற ஆண்டவர் இங்கே இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அதனால நம்ம இடத்த காலி பண்ணு. அப்ப எங்கெங்க எப்படி எப்படி நடக்கணுமோ அங்கங்க அப்படி எப்படி நடக்க ஆண்டவர் நமக்கு தேவையான ஞானம் தரணும். எல்லாத்துக்கும் ஏத்து நிற்க கூடாது. எங்க எழுந்திருக்கணும்னு சொல்றாரு அங்க எழுந்துரு. நம்ம எழுந்திருந்தா எல்லாரும் என்னைய கோமாளி நினைப்பாங்களே, பேமாளின்னு நினைப்பாங்களேன்னு நீ நினைக்கலாம். நோ, நான் வசனத்துக்கு கீழ்ப்படிந்து செயல்படுகிறேன் என்கிற எண்ணங்களோடு செயல்படுங்கள். நல்ல ஆண்டவரே, எழுந்திருங்கள் என்று சொல்லியிருக்கிறீர். கவனமாக உம்மை வெளிப்படுத்துகின்ற காரியங்களிலே முதன்மையாய் செயல்பட பலன் தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.